தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 0444. வணக்கம், big topic with Karthik Mayakumar. Karur துயர அனர்த்தம் நிகழ்ந்துச்சுல, இதுக்கப்புறம் இது போல நிகழ்ந்துடவே கூடாதுங்க. தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, உலகத்தில் வேற எந்த மூலையிலையும். ஏன்னா வழிவட்ட நமக்கு அந்த வலி எவ்வளோ பெரிய தாக்கத்தை கொடுக்கும்னு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும்ல. ஆனால் இன்னொரு இடத்துல இது போல நடக்கணும்னு யாரும் மனசால கூட நினச்சி கூட பார்க்க மாட்டோம். இது நான் சொல்கிறது மட்டும் இல்லை, சில நம்பர்ஸும் உங்களுக்கு காட்டுறேன், அதில் உங்களுக்கு இதோட சீரியஸ்னஸ் புரியும். அது கூடவே இந்த கூட்ட நெரிசலில் நீங்கள் சிக்கிறீங்க அப்படின்னா, சிக்கக்கூடாது, ஒருவேளை அதையும் தாண்டி சிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் என்னென்னலாம் பண்ணணுன்ற விஷயத்தை தெளிவாக அந்த டெக்னிக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது சார்ந்த வரையறுத்து பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
தண்ணி bottle. Police sir, please sir, please help sir, please. நண்பா கொஞ்சம் வழி விட்டுருங்க.
இந்த வருஷம் 2025ன்னு சொல்கிறத விட கூட்ட நெரிசல் வருஷம்னு சொல்லலாம். கடந்த ஜனவரி மாதம் 8ஆம் தேதி திருப்பதியில 6 பேர் உயிரிழந்தாங்க கூட்ட நெரிசல்னால, வரிசையில் நின்றுட்டு இருந்த மக்களை திணைக்கும். ஜனவரி 29ஆம் தேதி பிரயாகராஜ் மகாமகத்துல 37 பேர் உயிரிழந்தாங்க. பிப்ரவரி 15ஆம் தேதி டெல்லி ரயில்வே ஸ்டேஷன்ல 18 பேருங்க ரயில்வே ஸ்டேஷன்ல. மே மாதம் பார்த்தீங்கன்னா கோவால வழிபாட்டு தலத்துல பல பேர் உயிரிழந்தாங்க. ஜூன் 4ஆம் தேதி பெங்களூர் RCB team ஊர்வலம் கண்டிப்பாக ஒன்று தெரிஞ்சிருக்கும், 11 பேர் அங்கே உயிரிழந்தாங்க. இதெல்லாம் தாண்டி இப்ப கரூர்ல 41 பேர் உயிரிழந்திருக்காங்க. பாருங்க, இத்தனை உயிர்கள் பறிப்போக ஒரே ஒரு காரணம் கூட்ட நெரிசல். கடந்த 30 வருஷங்கள்ல 4000 நெரிசல் நிகழ்வுகள் நடந்திருக்குங்க, 4000. இதுல மொத்தமா பாத்தீங்கன்னா 3000க்கும் மேற்பட்டவங்க உயிரிழந்திருக்காங்க. எந்த ஒரு பூகம்பமும் கிடையாது, சுனாமியும் கிடையாது, நோய் தாக்கமும் கிடையாது, கூட்ட நெரிசல். இதுல மட்டும் 3000க்கும் மேற்பட்டவங்க உயிரிழந்திருக்காங்க. ஆக்சுவலா இது ஒரு மேன் மேடு டிசாஸ்டர் தான், மாற்று கருத்து இல்லை. இப்படி மேன் மேடு டிசாஸ்டரை நம்மளால தடுத்திருக்க முடியும், ஆனா தடுக்க முடியாம போயிட்டு இருக்குல்ல, இதுதான் பெரிய ஆதங்கத்தை எல்லாருக்கும் ஏற்படுத்திட்டு இருக்கு. நிறைய க்ரௌடு கூடுறாங்க பாத்தீங்களா, அந்த டைம்ல 3 விஷயங்கள் ரொம்ப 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 முக்கியம். அதுல ஒன்று அடிக்குவேட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அதாவது இந்த பேரிகேட்ஸ் அமைக்கிறதா இருக்கட்டும், வாட்டர், அப்புறம் லவுட் ஸ்பீக்கரு, இது எல்லாத்தையும் இங்கே வைக்கிறதா இருக்கட்டும், ரொம்ப ரொம்ப முக்கியம். ரெண்டாவது ரெஸ்பான்சிபிள் ஆர்கனைசர்ஸ். ஒரு நிகழ்ச்சி யாராக இருந்தாலும் ஏற்பாடு பண்ண முடியும், ஆனால் பொறுப்போடு ஏற்பாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆனால் அதை நீங்கள் செஞ்சுதான் ஆகணும், கூட்டம் அதிகமாக வருது அப்படின்னா. மூணாவது ரெஸ்பான்சிபிள் அட்டெண்டிஸ், வேற யாரும் இல்லை, அந்த ஈவெண்ட்டுக்கு போகிறோம் பார்த்தீங்களா மக்கள், நாம தான், நாமளும் பொறுப்போடு இருக்கணும். நான் ப்ரோ அங்கே சுற்றி இங்கே சுற்றி பொதுமக்கள் மேலேயே பழிய போறீங்களான்னு கேட்டிங்கன்னா கான்டென்ட்டை ஃபுல்லாக ட்ராவல் பண்ணுங்க. அப்புறம் அந்த வார்த்தைகளுக்கு எந்த அளவுக்கு பலம் இருக்குன்னு உங்களுக்கே புரியும். கூட்ட நெரிசலுக்கு நடுவில் சிக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டிய மிக முக்கியமான 9 விஷயங்கள் இருக்குது, அதை தயவு செஞ்சு மறந்துடாதீங்க.
கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன் இது போல நிகழ்வு திரும்ப அரங்கேறிடக்கூடாதுன்னு. பட் இதுக்கப்புறம் நீங்க அதிகமான மக்கள் இருக்கிற இடத்துக்கு போறீங்க, கூட்டத்துல சிக்க வேண்டிய சூழல் ஏற்படுதுன்னா இதை நீங்க இப்பயே பார்த்து வச்சுக்கிறது நல்லதுங்க. விழிப்புணர்வு சார்ந்த இந்த விஷயத்தை கொண்டு வந்திருக்கேன். இதுல மொதல் விஷயம், நீங்க கூட்டத்துக்கு நடுவில் சிக்கிட்டு இருக்கீங்க, நீங்க கையில் ஏதோ பொருளை வச்சிருக்கீங்க, செல்போனே வச்சிருக்கீங்கன்னு வைங்களேன், கீழே விழுந்துருச்சுன்னா தயவு செஞ்சு குனிஞ்சு எடுக்காதீங்க. ஏன்னா நீங்க கொஞ்சம் குனியிறதா இருந்தாலும் பின்னாடி வராங்க பார்த்தீங்களா, அவங்க கொடுக்குற ஃபோர்ஸ்ல ஆட்டோமேட்டிக்காக முன்னாடி போவீங்க. நீங்க கீழே விழுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, உங்களை ஏறி மிதிச்சு ஓடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ உடைமைகளை விட உயிர் ரொம்ப முக்கியம். அந்த டைம்ல பையோ சம்திங் வேற எதனா பொருளோ கீழே இருக்குன்னா கூட குனிஞ்சு எடுக்க ட்ரை பண்ணாதீங்க. ரெண்டாவது விஷயம், முடிஞ்ச வரைக்கும் நிலையா நிற்க பாருங்க, ஸ்டேபிளா. அதாவது சும்மா நடந்துகிட்டே இல்லாம முடிஞ்ச வரைக்கும் நிலையா நிற்க பாருங்க. ஏன்னா உங்களை தாண்டி மக்கள் போக முடியும்னு தெரிஞ்சு சைலேஜ் போய் தொலைட்டும், நீங்க அந்த இடத்துல ஸ்டேபிளா இருக்க பாருங்க. கூட்டத்தோட கூட்டமா நடக்கிறத முடிஞ்ச அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணுங்க கூட்ட நெரிசல் இருக்கும் போது. மூணாவது விஷயம், கொஞ்சம் உயரமான இடம், அதாவது ஒரு மனுஷன் அதிகபட்சம் ஒரு 6 அடின்னு வச்சுக்கோங்க, அதை விட கொஞ்சம் உயரமான இடம் எதுனா கிடைக்கிற மாதிரி இருந்தா முதல்ல அந்த இடத்த தேடி அந்த இடத்துக்கு மேலே போய் நின்றுங்க. ஒரு சின்ன பிளாட்ஃபார்மா இருக்கலாம், இல்லை ஒரு சின்ன மரமா கூட இருக்கலாங்க, அது மேலே கூட ஏறிடுங்க. உயிரை பாதுகாத்துக்க இந்த விஷயத்துல பண்ணலாம், இதுல யோசிக்கிறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. நாலாவது, சுவர் ஏதாவது இருக்கும். இப்போ ஒரு பெரிய கூட்டம், ரெண்டு பக்கம் பக்கவாட்டு சுவர் இருக்கு அப்படின்னா சுவற்றில் போய் சாஞ்சிக்கிறதுலாம் பண்ணிடாதீங்க. ஏன்னா அந்த கூட்டம் என்ன பண்ணும், நசுக்கிடும் சுவரோட சுவரா வச்சுட்டு. அது போல அந்த ஒரு தப்பை மட்டும் பண்ணிடாதீங்க மக்களே. சேஃப்னு நினைச்சு நம்ம பக்கவாட்டில் சாய்வோம், நசுக்கி எடுத்துருவாங்க. ப்ரோ நடுவுலேயே இருக்கக்கூடாது, சுவர் பக்கமும் போகக்கூடாது, என்னதான் பண்ணு கேட்டீங்கன்னா பக்கவாடு மட்டும் தான் ஒரே ஒரு வழி இருக்கு. கூட்டத்துக்கு நடுவில் இருக்கீங்க அப்படின்னா பக்கவாட்டு பகுதியை நோக்கி நகர ஆரம்பிங்க, மெல்ல மெல்ல நகர ஆரம்பிங்க. நீங்க ஃபுல் ஸ்பீடெலாம் போக முடியாது, அதுக்கு இடமும் இருக்காது. இந்த கூட்டம் முன்னாடி வரைக்கும் போயிட்டு இருக்கு பார்த்தீங்களா, நீங்க முன்னாடி போகாம கொஞ்சம் கொஞ்சமா பக்கவாட்டு நோக்கி நகர ஆரம்பிச்சிருங்க, முடிஞ்ச அளவுக்கு சேஃப் ஆயிடுவீங்க. அதுக்காக தான். ஆறாவது விஷயம், பாக்ஸர் பொசிஷன் சொல்லுவாங்க. அதாவது ஒரு குத்துச்சண்டை வீரர் கார்டு வச்சுட்டு நிக்கிறத பார்த்துருக்கீங்களா? ரெண்டு கை இப்படி மேலே இருக்கும், அப்புறம் பார்த்தீங்கன்னா கால், ஒரு கால் முன்னாடி ஒரு கால் பின்னாடி இருக்கும். இந்த பொசிஷனை நிற்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. எதுக்குன்னு கேட்குறீங்களா? இப்போ நீங்கள் ரெண்டு காலையும் ஒன்றா சேர்த்து வச்சு நம்ம பொதுவாக நிற்கிற பழக்கம்ல அப்படி நிற்கணும், நம்ம ஈஸியாக மூவ் பண்ணிட முடியும். அவங்க பின்னாடி இருந்து வர ஃபோர்ஸ் மூவ் பண்ணிட முடியும். நீங்கள் இப்படி நிற்கிறீங்கன்னா ஓரளவுக்கு நம்ம ஸ்டேபிளாக நிற்க முடியும். முன்னாடி தள்ளுறாங்கன்னா முன்னங்கால வச்சு கொஞ்சம் ப்ரெஷர் கொடுத்து நம்ம பின்னாடி போக முடியும். இங்கேருந்து தள்ளுறாங்கனாலும் பின்னங்கால வச்சு நம்ம ப்ரெஷர் கொடுத்து அங்கே முன்னாடி போகிற மாதிரி ட்ரை பண்ண முடியும். ஸோ கால்களை வச்சு நீங்கள் இதை பேலன்ஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு கைகளை இந்த ஷேப்பில் இருக்க சொன்னால காட் பிடிக்கிற மாதிரி. இது எதுக்காகனா இதயத்தை பாதுகாக்க. ஏன்னா செஸ்ட்ல ரொம்ப ப்ரெஷரை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இதயம் சார்ந்த பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்கா? ஸோ அதை தடுக்கிறதுக்கு தான் கார்டு வச்சுக்கிற பொசிஷன் சொல்லியிருந்தேன். ஏழாவது விஷயம், கேர்ள் அப்புன்னு சொல்லுவாங்க. ஒருவேளை நீங்கள் கூட்டத்துக்கு நடுவில் விழுந்துட்டீங்க அப்படின்னா, நிறைய பேர் விழுந்ததும் ஒன்று ஆகாயத்தை பார்த்த மாதிரி இப்படி இருப்பாங்க, இல்லைன்னா தலை குப்புற கிடப்பாங்க. இது ரெண்டுத்தையும் பண்ணிடாதீங்க மக்களே, ரொம்ப ரொம்ப ரிஸ்க்கு. அதாவது இந்த ஷேப்ல பக்கவாட்டில் திரும்பிடுங்க.
மேல் நோக்கி பார்த்த மாதிரி இருக்குல்ல, இதே ஷேப்ல பக்கவாட்டு பக்கமா திரும்பிடுங்க. தலையை கையை வச்சு கவர் பண்ணிடுங்க மேலே, ஓகேவா? உச்சந்தலையில கையை வச்சு கவர் பண்ணிடுங்க. இப்படி பண்றதுனால உங்களோட இன்னர் ஆர்கன்ஸ் இருக்குல்ல, அதை ப்ரொடெக்ட் பண்ணிக்க முடியும், தலையை ப்ரொடெக்ட் பண்ணிக்க முடியும். ஏன்னா உங்க உடம்பு இப்படி பார்த்து இருக்கிறதுனால மேலே வந்து விழுந்தாலும் கூட பக்கவாட்டு பகுதியில் மட்டும்தான் லேசான காயங்கள் ஏற்படும். நம்மளோட உள்ளுறுப்புகள் இருக்குல்ல, அது சேஃபாக இருக்கும். அதுக்காக சொல்கிறேன். எட்டாவது விஷயம், உங்களோட டாப் ப்ரியாரிட்டி எதில் தெரியுமா இருக்கணும்? எக்ஸிட் எப்படியாச்சும் கண்டுபிடிக்கணுன்றது தான். இதில் இன்னொரு விஷயம் கூட நீங்கள் மைண்டில் வச்சுக்கலாம். அதாவது ஒரு ஈவெண்ட்டுக்கு நீங்கள் போறீங்க அப்படின்னா போகும்போது அந்த இடத்துல எக்ஸிட் பாயிண்ட் ஏதாவது எத்தனை இருக்குது, ஒன்று இருக்கா இல்லையா நிறைய இருக்கா, அங்கே உயரமான பகுதி ஏதாவது இருக்கா, இதெல்லாம் பார்த்து நோட் பண்ணிட்டு உள்ளே போங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது. போல எமர்ஜென்சி சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா நீங்கள் யோசிச்சுட்டு இருக்க வேணா, தேடிட்டு இருக்க வேணா, உடனே உங்கள் மைண்டில் இருக்கிற நோட் பண்ணி வச்சிருந்துருப்பீங்களா, அந்த இடத்துக்கு வந்துடலாம். ஒன்பதாவது விஷயம், கன்சர்வ் ஆக்சிஜன் சொல்லுவாங்க. ஒன்றும் இல்லை, ஆக்சிஜனை சேமிச்சு வச்சுக்கிறது. தெளிவாக சொல்கிறேன், இது போல கூட்ட நெரிசல் ஏற்படுதுன்ற டைம்ல நம்மளே அறியாம பயங்கரமா பேனிக் ஆகுமா, பத்திரத்துல கத்துவோமா, கூச்சல் எழுப்புவோமா? இது போலாம் பண்றதுனால ஆட்டோமேட்டிக்காக சஃபகேட் ஆகுமா, மூச்சு திணறல் ஏற்படுமா? ஸோ நீங்க ஸ்க்ரீம் பண்றதோ இல்லைனா புஷ் பண்றதோ ஏன்னா எதுவும் பண்ணாதீங்க. தயவு செஞ்சு காமா எந்த அளவுக்கு அதை ஹேண்டில் பண்ண முடியுமோ பண்ணுங்க. ப்ரோ உட்காந்து பேசிடலாம், கூடுதல் இருக்கணும் தான் கஷ்டம் தரும்னு சில பேர் மைண்ட் வாஷ் கேட்கலாம். ஆக்சுவலாக அந்த இடத்துல நீங்கள் எந்த அளவுக்கு காமன் கம்போஸ்டாக இருக்கீங்களோ அதான் உங்களுக்கு நல்லது. நீங்கள் ஃபுல்லாக இது போல் பேனிக்காக ஸ்க்ரீம் பண்ணி இருக்கிற ஆக்சிஜன் ஃபுல்லாக காலி பண்ணிட்டு அதுக்கப்புறம் மூச்சு திணறல் தான் அங்கே விழ வேண்டியதாக இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு காமன் கம்போஸ்டாக நீங்கள் இருக்க பாருங்கன்னு சொல்கிறேன். காமன் கம்போஸ்ட்டாக அப்படியே நிற்க சொல்லலை, எக்ஸிட் பாயிண்ட் கண்டிப்பாக அங்கே இருக்கணும் பார்த்தீங்களா, அதை தேடுங்க, அது போதும். ஏன்னா பதறத்தில் தேடினீங்கன்னா இருக்கிறது கூட முன்னாடி இருந்தாலும் கண்ணுக்கு தெரியாது. ரைட்டு, இது வரைக்கும் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களோட சேஃப்டி சார்ந்து அவேர்னஸ் பர்பஸ்க்காக. இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டம் இருக்குல்ல, இதன்படி இது போல ஒரு கூட்டம் கூடி நெரிசல் ஏற்பட்டு சில விஷயங்கள் நடக்குது அப்படின்னு அனர்த்தம் நடக்குதுன்னா அதுக்கு யாரு பொறுப்பெடுத்துக்கணும்? இந்த கேள்விக்கான பதில் இங்க பார்ப்போம். இந்த பதிலை பார்க்கும்போது உங்களுக்கே லிட்டரலா புரிஞ்சிருவாங்க. அப்ப கரூர்ல இருந்த துயரம் இதுக்கு இப்படிதான் பொறுப்பு ஏற்றுப்பாங்களோ அப்படின்ற கிளாரிட்டி ஒருவேளை உங்களுக்கு கிடைக்கலாம். மக்கள் அமைதியாகவும் ஆயுதம் இல்லாமையும் கூடுறதுக்கு, இந்தியாவில கூடுறதுக்கு முழு உரிமை இருக்கு. நம்ம அரசியலமைப்பு சட்டமும் அதை தான் வலியுறுத்துது. இந்த அரசியல் கூட்டம், போராட்டம், இதுக்கு எல்லாத்துக்கும் அடிப்படையும் இந்த விஷயம்தான். பொது ஒழுங்கு, நாட்டோட சுயாட்சி, ஒற்றுமை. இந்த ஒற்றுமையை கண்டிப்பா காத்தே ஆகணும் இல்லையா? இதுக்காக நியாயமான கட்டுப்பாடுகளை விதிக்கிற முழு அதிகாரமும் அரசுக்கு இருக்கு. இதை புரிஞ்சுக்கணும். மந்திரதேவி, நயனாதேவி கோயில்கள் நடந்த நெரிசல் வழக்குகள் இருக்குல்ல, இதை கோர்ட்லாம் ஃபுல்லா விசாரிச்சு தீர்ப்பு வாங்கினாங்க பார்த்தீங்களா? அந்த தீர்ப்பின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா கூட்ட மேலாண்மை, மக்களோட பாதை, மருத்துவ வசதி, இந்த மூணுத்தையும் யாரு கூட்டத்தை நடத்துறாங்களோ அவங்க தான் அரேஞ்ச் பண்ணிருக்கணுமா. இதே இதுக்கு முந்தைய வழக்குகளே தீர்ப்புகள்ல தெளிவா சொல்லியிருக்காங்க. ஓகே, இதே மாதிரி அரசன் போலீஸ் இவங்க என்னென்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா போக்குவரத்தை ஃபுல்லா மேனேஜ் பண்றது, சட்டம் ஒழுங்கா நிலைநாட்டுறது என்னென்ன பண்ணுமோ அதை பண்றது, பாதுகாப்பு திட்டங்களை வகுக்கிறது, அவசர மருத்துவ உதவி இருக்குல்ல இதுக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸை ஃபண்டமெண்டலுங்க அதை கண்டிப்பா பண்ணி வச்சிருக்கணும். இது எல்லாத்தையும் பண்ணணும். ஓகேவா? யாரு போலீஸ் சைட்லயும் கவர்மெண்ட் சைட்லயும் இருந்து இதெல்லாம் பாக்குறப்ப உங்க மனசுல என்ன தோணுது?
அப்படின்னா நெரிசல்ல மரணங்கள் ஏற்படுது அப்படின்னா அதுக்கு ரெண்டு தரப்பும் பதில் கூறணுமான்னு கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட அதுதான். ஏன்னா இப்ப கரூர் துயரம் சார்ந்து தவெகவினர் ஒரு பக்கம் ஆளுங்கட்சி சார்ந்து குறை சொல்லிட்டு இருக்கிறது, ஆளுங்கட்சி இல்லைங்க நீங்க கண்டிஷன்ஸை சரியா மதிக்கலன்னு சொல்றது, இதுக்கு மத்தியில நீதிபதி அவர் கடும் கோபத்துல சில விஷயங்களை பேசுறதுன்னு அப்படி போய்கிட்டு இருக்குல்ல. ஆக்சுவலி இதுக்கு முந்தைய வழக்குகளை பார்த்தீங்கன்னா தீர்ப்புல இப்படிதாங்க வந்துருந்துச்சு. Okay right, நெரிசல் மரணங்கள் இருக்குல்ல, இது ஏற்படுது அப்படின்னா அரசு கட்டாயமா நிவாரணம் வழங்கியே ஆகணும். கூட்ட மேலாண்மை செய்யாத ஏற்பாட்டாளர்கள் இருக்காங்களே அவங்க மேல கிரிமினல் கேஸை கூட ஃபைல் பண்ணலாம். தவறு உறுதியாகுது அப்படின்னா, அந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் மேல தான் தவறு இருக்குன்ற விஷயம் உறுதியாகுது அப்படின்னா, இந்த பாதிக்கப்பட்டவங்களுக்கு வழங்கப்படுற நிவாரணம் இருக்குல்ல, அதுக்கான பணத்தை இந்த பர்சன்ஸ் கிட்ட இருந்து நீங்க வசூலிக்கலாம். இந்த விஷயமும் நம்ம சட்டம் சொல்றதான், தீர்ப்புல இதுக்கு முன்னாடி வழங்கப்பட்டிருக்க விஷயங்கள் தான். கும்பமேளா நெரிசல் வழக்கு இருக்குல்ல, அது ஒரு தீர்ப்பு ஞாபகம் இருக்கா? இந்த நெரிசல்ல உயிரிழப்புகள் அப்படின்றது தடுக்கக்கூடிய பேரழிவு. பொது பாதுகாப்பு அப்படின்றது அரசோட தர்மம் மட்டும் இல்ல, அரசியல் அமைப்போட கடமையும் கூட. நெரிசல் விஷயத்துல மக்களுக்கு அதிக பொறுப்பு இருக்கணும்னு கோர்ட்டு தெளிவா சொல்லியிருந்துச்சு கும்பமேளா வேர்டிக்ட் அப்போ. ஸோ நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள், அரசு இவங்க தானே அப்படின்னு மக்கள் நம்ம நினைச்சிடக்கூடாது. நமக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி அதிகமாக இருக்கணும். ஏங்க நம்மளுக்கே வைத்தறிச்சலா இல்லை? இந்த கரூர் துயர சம்பவத்துல குழந்தைங்க வரைக்கும் உயிரிழந்திருக்கிறது. அவ்வளோ சொல்லியும் குழந்தைங்க தூக்கிட்டு போயிருக்காங்கன்னா சரி ஓகே, கஷ்டப்படுறவங்களை எதுக்காக இப்போ குறை சொல்லிட்டு இருக்கணும், விடுங்க. கூட்டங்கள்ல ஒழுக்கமா நடக்கிறது மக்களோட கடமை. அரசோட உத்தரவுகளை மக்கள் மதிச்சே ஆகணும். பாதுகாப்பு விதிகளை பின்பற்றியே தீரணும். நெரிசல் பேரிடரை தடுக்கிறதுல அரசை விட மக்களுக்கு தான் அதிக பொறுப்பு இருக்கணும், பங்கு இருக்கணும்னு சொல்றாங்க கோர்ட்டு அந்த கேஸ் வேர்டிக்ட்ல. சரி, ஏதோ ஒரு விஷயம் நடந்தது நடந்துருச்சு. இதுக்கப்புறம் நாம நம்மளை எப்படி திருத்திக்கணும் எந்தெந்த விஷயத்துல அப்படின்னு பாத்தீங்கன்னா, தயவு செஞ்சு இது போல கூட்டம் அதிகமா கூடுற இடமா அங்க குழந்தை, முதியவர்கள், கர்ப்பிணி, தயவு செஞ்சு குழந்தைங்களை கூட்டு போவாதீங்க, உங்களை அழைச்சிட்டும் போவாதீங்க. நான் சொன்ன கேட்டகரியில் இருக்கவங்களாம் இந்த இதய அப்புறம் இந்த சுவாச நோய் சார்ந்த இஷ்யூஸ்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அவங்களும் போவாதீங்க தயவு செஞ்சு. கூட்டத்துக்குள்ள எந்த வதந்தியும் கிளப்பிடாதீங்க. ஏன்னா ஒரு பெரிய கூட்டம் கூடி இருக்கும், அங்க யாராவது ஒரு சின்ன வதந்தியை கிளப்பி விட்டா போதும், எல்லாரும் பேனிக் ஆயிடுவாங்க. பேனிக் ஆகிட்டா என்ன பண்றேன்னு தெரியாம எல்லாரும் பண்ண போய் தான் கீழே விழுறது, அவங்க மேலே ஏறி ஓடுறது, இதெல்லாம் நடக்கும். சமூக வலைதளங்கள்ல உறுதிப்படுத்தப்படாத பல தகவல்கள் பரவிக்கிட்டு இருக்கும். அதை நீங்க ஃபேக்ட் செக் பண்ணி பார்க்குற அளவுக்குலாம் நம்மளுக்கு டைமும் இருக்காது. அதனால அப்படி வர்ற தகவல்களை நம்பி களத்துக்கெல்லாம் வந்துடாதீங்க. ஏன்னா கூட்டம் ஒரு இடத்துல கூடுதுன்னா அதுக்கு பலதரப்பட்ட காரணங்கள் இருக்கு. அதில் இது முக்கியமான ஒரு காரணம். கடைசியா செல்போன், டிவிலாம் இருக்குல்ல, இதையே பாருங்களேன், கையில வந்துருச்சு உலகம். அப்புறம் எதுக்காக நேரில் தான் போய் பார்ப்பேன்னு இப்படி அடம் பிடிக்கிறீங்க, உயிரை பணயம் வைக்கிறீங்க? இந்த விஷயங்களை இதுக்காக பயன்படுத்துவோமே. உங்களோட ஆர்வம் எனக்கு புரியுது. அந்த ஆர்வத்தை வாக்குப்பதிவு நடக்கும் பார்த்தீங்களா, அப்போ உங்களோட அபிமானம் பெற்ற அந்த வேட்பாளர் இருப்பாங்களே, அவங்களுக்கு வாக்களிக்கிறது சார்ந்து நீங்க வெளிப்படுத்துங்க. ஏன்னா ஓட்டிங் பர்சன்டேஜ் நீங்க நினைக்கிற மாதிரி ரொம்ப மேலெல்லாம் கிடையாது. என்ன சொல்ல வரேன் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரைக்கும் நாமளா சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான். நெகட்டிவான விஷயங்களை முன்கூட்டியே பாருங்க.
நான் அப்புறம் அபசகுணமாக பேசுறீங்க அப்படின்னு நினைக்காதீங்க. ஒரு நல்ல விஷயத்துக்கே போவீங்க, இப்போ நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் போகிறதுக்கு முன்னாடி இது நடந்துச்சுன்னா நாம் என்ன பண்ணுறது, அதை முன்கூட்டி யோசிச்சிருங்க, அது நல்லது. இது அபசகுணம் கிடையாது மக்களே, உங்கள் சேஃப்டிக்கான விஷயம். எல்லாத்தையும் பாசிட்டிவாக நினைனா இங்கே பாசிட்டிவாக நினைக்க முடியாது. நீங்கள் இது போல் முன்கூட்டியே நினச்சிங்கன்னா மட்டும்தான் உஷாராக இருக்க முடியும். அது ஒன்று தான் சால சிறந்தது. இது போல் இன்னொரு அனர்த்தம் எங்கேயுமே நடந்துடக்கூடாதுன்னு கடவுளை பிரார்த்தனை பண்ணிப்போம். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.